ஹலோ பேரண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் இது மாதிரி டபுள்யூ ஷேப்பில் உட்காடுறாங்களா? உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை வீடியோ தான் இது. இது மாதிரி டபுள்யூ ஷேப்பில் உட்காரதுனால குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. என்னென்ன பிரச்சனை வரும், அதை எப்படி சரி பண்ணலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக சமணங்கால் போடாமல் குழந்தைங்க காலை வந்து இது மாதிரி வெளிப்பக்கமாக வச்சு உட்காரும்போது இந்த காலோட இந்த ஷேப்பு பார்த்தீங்கன்னா டபுள்யூ மாதிரி இருக்கும். அதனால தான் இதை வந்து w sitting அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி ஏன் குழந்தைங்க உட்காடுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த பொசிஷனில் உட்காரும்போது ஒரு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வைடு பேஸ் கிடைக்கும். குழந்தைங்க வந்து ஈஸியாக வந்து இந்த ரெண்டு சைடு இப்போ விழுறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கும். ஸோ அவங்க வந்து குழந்தைங்க வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை ஏதாச்சும் வந்து வேலை செய்கிறாங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து இந்த பொசிஷனில் உட்காந்தாங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் இந்த பொசிஷனில் அவங்க ரொம்ப நேரம் உட்காடுறாங்க. பட் இது மாதிரி ரொம்ப நேரம் உட்காரதுனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, குழந்தைங்களோட இந்த தொடையோட உள்பகுதியில் இருக்கிற இந்த மசில்ஸ்லாம் வந்து டைட் ஆகிடும். ஏன்னா வந்து அவங்க வந்து இப்படியே காலை வச்சிருக்கும் போது இந்த மசில்ஸ் வந்து டைட் ஆகிடும். ஸோ குழந்தைங்க வந்து எந்திரிச்சு நிற்கணும் நடக்கணும் அப்படின்னு வரும்போது அந்த மசில் டைட்டாக இருக்கிறதுனால அவங்களால ப்ராப்பராக நடக்க முடியாது, பேலன்ஸ் ஒழுங்காக வந்து அவங்களுக்கு வராது, சீக்கிரம் சீக்கிரம் விழுவாங்க. ரெண்டாவது பிரச்சனை, ரொம்ப நாளாக இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த தொடை எலும்பு வந்து உள்பக்கமாக ரொட்டேட் ஆகிடும். கால் எலும்பு, இந்த எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கமாக ரொட்டேட் ஆகிடும். ஸோ கால் வந்து இப்போ நிற்கிறாங்க அப்படின்னா ஃப்ரம் மேலே வந்து உள்பக்கமாகவும் கீழே வெளிப்பக்கமாகவும் ரொட்டேட் ஆகிருக்கும்போது அவங்களுடைய அந்த பாதம் வந்து உள்பக்கமாக இப்படி இருக்கும். ஸோ நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி வாத்து மாதிரி நடப்பாங்க. ஸோ அது ஒரு பிரச்சனை. மூணாவது பிரச்சனை என்னன்னா, குழந்தைங்க வந்து சமணங்கால் போட்டு உட்காரும்போது அவங்க வந்து விழாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக குழந்தைங்களோட வயிற்றை சுற்றி பேக்கில் இருக்கிற அந்த கோர் மசில்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மாதிரி ஷேப்பில் குழந்தைங்க உட்காரும்போது அந்த மசில்ஸ் ஸ்ட்ராங் ஆகணும்னு அவசியமே கிடையாது. நாளைக்கு குழந்தைங்க ஓடுறாங்க நடக்கிறாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்களுக்கு அந்த பேக் மசில்ஸ் வந்து அவங்களுக்கு தேவையான சப்போர்ட் கொடுக்காது. அவங்களால வந்து ப்ராப்பர் பொசிஷனில் ப்ராப்பர் போஸ்டர் வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. அதனாலேயே அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒன்ஸ் வந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். குழந்தையோட ஒட்டுமொத்த லைஃபையுமே அது வந்து பாதிக்கும். அதனால தான் இந்த ஷேப்பில் வந்து உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சொல்லுவோம். சரி, இன்கேஸ் வந்து உங்கள் குழந்தைங்க இது மாதிரி உட்காடுறாங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு வயசுலேருந்து ஒரு நாலு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு காமனாக இருக்கும். எப்பயாச்சும் ஒரு தடவை உட்காடுறாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. எல்லா நேரமும் அவங்க இந்த மாதிரி டபுள் ஷேப்பில் தான் உட்காடுறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை சரி பண்ணி ஆகணும். அது சரி பண்ணுறதுக்கு என்ன சொல்லணும்னா, குழந்தைங்க வந்து அது மாதிரி டபுள் ஷேப்பில் உட்காரும்போது அடிக்கடி வந்து அவங்கள நேராக உட்காரு நேராக உட்காருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்ல சொல்ல தான் வந்து அவங்களுக்கு இப்படி உட்கார்றது தான் கரெக்ட் பொசிஷன் அப்படின்றது அவங்களோட மைண்டில் வந்து ஏறும். ஸோ அவங்க வந்து இதே மாதிரி பொசிஷனில் உட்காருவாங்க. ஸோ திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்ததான் வந்து உங்கள் குழந்தை ரொம்ப நாளாக அது மாதிரி உட்காந்துருக்காங்க, இப்போ சடனாக வந்து அவங்களால இது மாதிரி காலை மடக்கி உட்கார முடியல அப்படின்னா சைடு பொசிஷனில் உட்காரலாம். சைடு பொசிஷன் எப்படின்னா, இதுதான் வந்து சைடு பொசிஷன் வந்து ஒரு கால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மடங்கி இருக்கும், இன்னொரு கால் இப்படி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் வந்து டபுள்யூ பொசிஷன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக வளைஞ்சிருக்கும். கொஞ்ச நேரம் இப்படி உட்காரலாம், கொஞ்ச நேரம் வந்து லெஃப்ட் சைடு உட்காரலாம், ரைட் சைடு, அந்த மாதிரி மாறி மாறி உட்கார்ந்தாங்க அப்படின்னாலும் கிராஜுவலாக வந்து அவங்களோட பொசிஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். மூணாவது, காலை வந்து நீட்டி இது மாதிரி உட்கார சொல்லலாம். டபுள்யூ பொசிஷனோட மெயின் பிரச்சனை என்னன்னா உள் பக்கத்தில் இருக்கிற மசில்ஸ் வந்து நல்லா டைட் ஆகிடும். அவங்களால வந்து நடக்கும்போது, நிற்கும் போது, ஓடும் போதெல்லாம் ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த டைட்னஸை குறைக்கிறதுக்கு டபுள்யூ தவிர மற்ற பொசிஷனில் நீங்கள் உட்காரத்துக்கு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். கிராஸ் லெக், அதாவது சமணம் போட்டு உட்கார்றது, இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சைட் லையிங், அதுக்கப்புறம் இல்லைன்னா வந்து கால் இது மாதிரி நேராக வச்சு கூட அவங்கள உட்கார்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி பண்ணாலுமே வந்து அவங்களோட அந்த மசில்ஸ் வந்து டைட்டாக இருக்கிறது கொஞ்சம் லூஸ் ஆகும். அடுத்ததாக வந்து உட்காந்து இது மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு சின்ன சேர் போட்டு சின்ன டேபிள் போட்டு அதில் உட்காந்து அவங்களுக்கு வந்து எல்லா ஆக்டிவிட்டீஸும் வந்து பண்ண வைக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணாலும் அவங்க வந்து காலை மடக்கி உட்கார்ற அந்த சான்ஸ் வந்து கம்மியாகும். இன்கேஸ் இந்த மாதிரி பொசிஷனில் எதுலேயுமே உட்கார முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டை பார்த்து அதுக்கான ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அது ஃபுல்லாகவே ரெக்கவர் ஆகும். ஸோ உங்கள் குழந்தை டபிள்யூ பொசிஷனில் தான் ரொம்ப நேரம் உட்காடுறாங்க அப்படின்னா அந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, அந்த பொசிஷனை கரெக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, இந்த அவேர்னஸை வந்து கிரியேட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். பாய் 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 சொல் பாய்.